என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையில் பாரபட்சம் உள்ளது. ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு என அமைச்சர் MRK Panneerselvam விமர்சனம் செய்துள்ளார். சென்னை திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் திருக்கோயிலில் பேரறிஞர் அண்ணா நினைவு நாள் சிறப்பு வழிபாடு மற்றும் பொது விருந்தில் வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam கலந்து கொண்டு பொதுமக்களோடு அமர்ந்து உணவு உட்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர், ஒன்றிய அரசின் பட்ஜெட் நிதிநிலை அறிக்கையில் பாரபட்சம் உள்ளது. ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு மாதிரி அவர்களின் மைனாரிட்டி ஆட்சியை தக்கவைக்க சப்போர்ட்டாக இருக்க பீகார், ஆந்திராவிற்கு தனி நிதிநிலை அறிக்கை போல உள்ளது. இந்தியாவிற்கான அறிக்கையாக இல்லை. கூட்டணி கட்சிகளை சரி செய்யும் பட்ஜெட்டாக அமைந்துள்ளது. தமிழ்நாட்டிற்கு எந்தவித ஒதுக்கீடும் செய்யவில்லை. விவசாயிகளுக்கு எந்த ஒதுக்கீடும் செய்யவில்லை. திட்டமும் அறிவிக்கவில்லை. மக்கள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். பிரதமருக்கு வார்த்தை ஜாலங்கள் தான், நிதி ஜாலங்கள் காணும். வெறும் வாயால் வடை சுடுகிறார். தமிழ் குறித்து பேசி தமிழ்நாட்டு விவசாயிகள் குறை சொல்லாமல் ஆட்சி நடத்தி வருகிறோம். மகிழ்ச்சியாக மழை பாதிப்பு நிதி உள்ளிட்டவை தமிழக அரசு நிதி வழங்கி ஊக்குவிக்கிறது. பருத்தி, நெல், காய்கறி உற்பத்தி அதிகமாகியுள்ளது. ECR காரில் திமுக கொடி கட்டிய விவகாரம் தன்னை பாதுகாத்துக் கொள்ள கொடி கட்டி போறாங்க. உள்ளே அமர்ந்திருந்தவர்கள் அதிமுக குடும்பத்தைச் சார்ந்தவர்கள். 40 தொகுதியில் வென்றதால் அதனை சீர்குலைக்க எதிர்க்கட்சிகள் செயல்படுகின்றனர். அரசு பெண்களுக்கு, மாணவர்களுக்கு பல்வேறு நிதி வழங்கி வருகிறது. அதனால் தனிநபர் வளர்ச்சி உயர்ந்துள்ளது. புதிதாக எந்த கட்சி ஆரம்பித்தாலும் பெரியார் படத்தை வைத்துதான் மாலை போடுகிறார்கள். எம்ஜிஆர் அதிமுகவும் சரி, பெரியார் படத்தை வைத்துதான் அரசியல் செய்வார்கள். பெரியார் பற்றி பேசுபவர்களை மக்கள் பார்த்துக் கொள்வார்கள் என அமைச்சர் பேசினார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.